உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
அப்போது சிவலிங்கத்தை தொட்டு வணங்குன்றார். நீங்கள் kashi viswanathar உலகத்தோட மிகப்பெரிய அபரிவிதமான சக்தி உள்ள இடத்த போய் தொடுன்னா நான் தொட மாட்டேங்கன்றேன். ஏன்னா என் மனசுக்கு தெரியும் நான் எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கேன். நான் ஒன்றும் அவ்வளோ புனிதரோ தியாகியோ இல்லை புத்தரோலாம் கிடையாது. என் மனசு உறுத்துது. இருந்த வாழ்க்கைக்கு இறைவனெல்லாம் போய் தொடலாமா? இந்த kashi viswanathar கோயிலுக்குள்ளே விட்டதே பெரிய புண்ணியம். அதை தாண்டி கர்ப்பகிரகத்தில் விட்டது அதை விட மிகப்பெரிய புண்ணியம். இவரை பார்த்தாலே போதுங்க, நான் தொடவே மாட்டேன்றேன். தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கிளம்பிடுங்க, நான் எப்போ இங்கேருந்து வரணும்னு நினைக்கிறேன் நான் இப்போ வரேன், சாப்பாடு கீப்பாடு எல்லாமே நானே பார்த்துக்கிறேன் போங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினொன்றரை பன்னெண்டு மணி அங்கேருந்து கிளம்பி வர மனசே இல்லை. அப்படி ஒரு விஷயங்கம்மா அது. kashi வந்து இந்த இந்த ஈர்ப்பு சக்தி வந்து அபரிவிதமாக இருக்குது. அந்த முருகருக்கு ஏன் வைரவேல் பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த முருகர் சிலை வந்து மகாபலிபுரத்தில் செய்கிறாங்க. மற்ற சிலைகளில் வர சத்தமும் இந்த சிலையில் வரது வித்தியாசமாக இருந்திருக்கு. அப்போது ஒரு ஒரு வைரம் சம்மந்தப்பட்ட பொருளை நம்ம சிலை வடித்தா என்ன ஒரு சத்தம் வரும், அதை வந்தோடனே அவரோட கனவுல போய் அசரீரியாக முருகர் சொல்லி வைரவேல்ன்ற பேர் வச்சிருக்காங்க. எல்லார் கோவிலையும் நம்ம சிவன் தனியாக பார்த்துருப்போம், அம்மன் தனியாக பார்த்துருப்போம். ஆனால் இங்கே குடும்பமாக இருக்காங்க, சுயம்புவாக இருக்காங்க. அது இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிசயம்.
இலங்கையிலிருந்து கொண்டு வந்திருந்த அந்த வேல் பெங்களூரை சார்ந்த ஒருத்தருக்கு வந்து போக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க.
எனக்கு வந்து இலங்கையில் ஒரு வேல் கொடுத்தாங்க. அந்த வேலை வந்து உங்களுக்கு தான் முருகர் கொடுக்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. நீங்கள் யார் என்னெல்லாம் தெரியாதுங்கம்மா, உங்கள் அப்பா பேர் என்னன்னா, உங்கள் அப்பா பேர் சுப்பிரமணியன். சார் முருகர் இருக்கான் சார். நான் என்னம்மா அப்படின்னு. இல்லைங்க சார், நான் வந்து முருகர்கிட்ட சொன்னேன் பல மாதங்களுக்கு முன்னாடி, நான் உன்னை வேல்லாம் வாங்கி வச்சு வழிபட மாட்டேன் முருகா, நீ விருப்பப்பட்டா யார் மூலயமா எனக்கு ஒரு வேல் கொடு, நான் அப்போ உன்னை வழிபடுறேன் அப்படின்னு முருகர்கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. இது எனக்கு தெரியவும் தெரியாது. கதிர்காம முருகர் வேல் வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஒருத்தனுக்கு கிடைக்குதுன்னா எப்படிங்க இது?
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தன்னுடைய முருகர் சார்ந்த பல அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட முருக பக்தர் Jayam S K Gopi sir இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்கம்மா. எல்லா புகழும் நல்லா இருக்குங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கே. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் kashi பயணம் வந்து போகிறேன். காசியில் வந்து ஒரு மிகப்பெரிய உணர்வு வந்து எனக்கு வருது. என்ன வருதுன்னா, காசி விஸ்வநாதரை கிட்டத்தட்ட மூணு தடவை தரிசிக்கிறேன். மூணு தடவை தரிசிக்கும் இல்லை ஒரு தடவை வந்து கொண்டு போய் என்னை போய் காசி விஸ்வநாதரை போய் நீங்கள் அங்கே நீங்கள் வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இறைவனை தொடலாம், சிவலிங்கத்தை வந்து நீங்கள் தொட்டு வணங்கலாம். அப்போது சிவலிங்கத்தை தொட்டு வணங்குன்றார். நீங்கள் kashi viswanathar உலகத்தோட மிகப்பெரிய அபரிவிதமான சக்தி உள்ள இடத்த போய் தொடுன்னா நான் தொட மாட்டேங்கன்றேன். ஏன்னா என் மனசுக்கு தெரியும் நான் எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கேன். நான் ஒன்றும் அவ்வளோ புனிதரோ தியாகியோ இல்லை புத்தரோலாம் கிடையாது. என் மனசு உறுத்துது. நம்ம இப்போ இருந்த வாழ்க்கைக்கு இறைவனெல்லாம் போய் தொடலாமா? அவர் இந்த kashi viswanathar கோயிலுக்குள்ளே விட்டதே பெரிய புண்ணியம். அதை தாண்டி கர்ப்பகிரகத்தில் விட்டது அதை விட மிகப்பெரிய புண்ணியம். இவரை பார்த்தாலே போதுங்க, நான் தொடவே மாட்டேன்றேன். இல்லைங்க இங்கே தொடலாங்க, தப்புலாம் வராதுங்க. உங்கள் அவர் சொல்கிறாரு, அவர் ஹிந்தியில் சொல்ல, உங்கள் ஊர் மாதிரி இது அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்கள் இறைவனை தொடுங்க, உங்கள் தலையை கொண்டு போய் வைங்கன்ற. ஐயா இன்னும் எனக்கு அந்த உத்தரவு வரல. எப்போ நான் மனதாலும் எல்லா விஷயத்துலையும் ஓகே ரைட்டு, நம்மளை இறைவனை தொடுற அளவுக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்போ நான் தொடுறேன், இப்போ வந்ததே போதுன்னு சொல்லிட்டு அங்கே மெடிடேஷன் முடிக்கிறேன். மெடிடேஷன்லாம் கரெக்டாக kashi viswanath இதுலேயே என்னை உட்கார வச்சு தியானம் பண்ண வைக்கிறாங்க. நான் ஒரு அன்றைக்கி கரெக்டாக பௌர்ணமி, அது வந்து அந்த அழகு வந்து இப்போ kashi viswanathருக்கு நேர் எதிரில் வந்து சந்திரன் வந்து பார்க்குறதுலாம் மிகப்பெரிய புண்ணியங்கம்மா. அங்கே அன்றைக்கி கூட்டமும் குறைவாக இருந்துச்சு. அப்போது தியானம் முடிச்சாரப்போ எனக்கு என்ன வருதுன்னா, பெருமை சம்மந்தமான ஒரு விஷயம் வருது. வாழ்க்கையில் எதை நினச்சி பெருமைப்படாத, எதை நினச்சி சிறுமை அடையாத, நீ வந்து நீ என்னைக்கு நான் ரொம்ப ஒரு இந்த இந்த விஷயம் வருது பெருமை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அது ச சரிவை தான் நோக்கி கொண்டு போவோன்னு சொல்லி ஒரு விஷயத்தை உணர்த்துறாரு. அந்த விஷயத்தை நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி நைட்டும் நான் அடுத்த நாள் காலையில் தான் நான் வந்து எதை வாட்ஸ்அப் சேனலில் போடுறேன். இந்த மாதிரி தியானத்தில் வந்து யாரும் எதை நினச்சி பெருமை அடையாதீங்க, உங்களுக்கு இறைவன் ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காருன்னா சந்தோஷப்படுங்க. அதை பெருமையாக நீங்கள் நாலு பேர்கிட்ட சொல்கிறப்ப இயற்கை உங்களுக்கு எதிராக வேலை செய்யுது, எல்லாத்துக்கும் சமமான மனநிலை இருக்குன்னு சொல்லி காசியில் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டு அடுத்த நாள் வந்து கங்கை கரையில் வந்து தியானம் பண்ணுறாங்கம்மா. பௌர்ணமி தியானம். எனக்கு இந்த தியானம் சொல்லி கொடுத்த சுப்பிரமணிய அவர் சொல்கிறாரு, அவர் அவர் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி பாருங்க, இந்த தியானத்தில் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது நீங்கள் காசிக்கு போவீங்கன்னு சொன்னார். இப்போ நான் காசிக்கு நான் திட்டமிட்டு போகல, நான் ஒரு படப்பிடிப்பு சம்மந்தமாக காசியில் ஒரு ஷூட் பண்ணுன்றதுக்காக தான் போனதே. ஆனால் எல்லாமே அமைஞ்சு வந்து நான் கங்கை கரையில் போய் தியானம் பண்ணுறேன். கரெக்டாக நீங்கள் ஹோலி பண்டிகை, அந்த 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 தியானத்தில் கிடைச்ச ஒரு சக்தியும் அந்த தியானத்தில் கிடைச்ச ஒரு உணர்வும் அபரிவிதமாக இருந்துச்சுங்கம்மா. எனக்கு மனசே வரல. எங்கள் என் கூட வந்து எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டேன், தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கிளம்பிடுங்க, நான் எப்போ இங்கேருந்து வரணும்னு நினைக்கிறேன் நான் இப்போ வரேன், சாப்பாடு கீப்பாடு எல்லாமே நானே பார்த்துக்கிறேன் போங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள ஏழு மணிக்கு அனுப்புகிறேன். கிட்டத்தட்ட பதினொன்றரை பன்னெண்டு மணி அங்கேருந்து கிளம்பி வர மனசே இல்லை. அப்படி ஒரு விஷயங்கம்மா அது. kashi வந்து அங்கேருந்து சென்னை திரும்பும் போது கூட நான் முதல் நாள் போட்ட ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு அடுத்த நாள் தான் தனியாக வந்தேன் நான். என் கூட வந்தவங்க கூட நான் வரல. ஏன்னா அங்கே அங்கே அந்த இந்த ஈர்ப்பு சக்தி வந்து அபரிவிதமாக இருக்குது. இங்கே ஸ்டார்ட் ஆகிற ஈர்ப்பு சக்தி தான் அப்படியே இமயமலை வரைக்கும் போகுது. நீங்கள் வந்து ஒரு புராணத்தில் சொல்லுவாங்க, பார்வதி வந்து சிவபெருமான்ட்ட உங்களுக்கு பிடிச்ச இடம் நாங்கள் எது நாங்கள் கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சிவபெருமான் வந்து நேராக காசிக்கு தான் கூட்டு வரான். சிவபெருமானுக்கே பிடித்த இடம் காசின்னா அப்போ நம்ம மனிதர்கள் அங்கே போகும்போது எவ்வளோ விதமான ஆறா டிரான்ஸ்ஃபர் வந்து ஆகுது பாருங்கள். அதை உணர்ந்து ஓகே காசியில் இந்த விஷயம் வந்துருச்சு நான் நினச்சிட்டேன். அல்சூர் முருகரை பார்க்க போகிறோம் அடுத்த நாள் காலையில். நான் நினச்சேன் ஒரு நூறு முருக பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு அந்த எண்ணப்போ தான் போகிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டாங்க வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இது எனக்கு ஒரு விதத்தை அச்சம் தருது. ஏன்னா இன்றைக்கி கொண்டாடுற மக்கள் நம்மளை கடைசி வரைக்கும் கொண்டாடிட்டே இருப்பாங்களான்னு தெரியாது. இன்றைக்கி இந்த கோபி கூட இருக்காங்க, நாளைக்கு வேறு கோபியை தேடி போயிடுவாங்க. ஏன்னா இது எதுவும் ஏன்னா நான் அரசியலில் பார்த்ததுனால எனக்கு அரசியலில் மிகப்பெரிய பாடம் கற்றுருக்கேங்கம்மா. நான் அரசியலில் இருக்கும்போது ஒரு விஷயத்துக்காக நான் பேசப்படும் போது யாரெல்லாம் என் அண்ணா தம்பி ரொம்ப பாசமாக பேசணும் அவங்க எல்லாமே என்னை விமர்சித்தாங்க. அப்போ தான் நினச்சிட்டேன், அடப்பா இந்த உலகமே இவ்வளோதானா, நீங்கள் இந்த இவங்க காட்டுற பாசம் எல்லாமே நிரந்தரமானது கிடையாது, எல்லாமே தற்காலிகமானதான், நொடிக்கு நொடி மனிதன் மாறிக்கிட்டே இருப்பான். அப்படி இருக்கும்போது எனக்கு அந்த பெருசாக என்னை கொண்டாடினாங்களே நான் பெரிய அளவுக்கு அந்த எனக்கு தெரியுது. இன்னைக்கு மாலை போடுறவங்க நம்மளை காலனி கல் எடுத்து அடிப்பாங்க. நான் அந்த மனப்போக்கம் வந்ததுனால எனக்கு இது ஒரு பயத்தை கொடுத்துச்சு. இவ்வளோ பேர் எதுக்கு வராங்க, நம்ம எல்லாம் முருகரால் தான் வராங்க, என்ன தேடியோ இல்லை என்ன பார்க்கவே வரல.
நாங்கள் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்கிறாங்க. அந்த எல்லா முருக பக்தர்களுக்கும் அந்த முருகர் மேலே காட்டின அன்பு, அந்த அலாதி பிரியம் வந்து எனக்கு இந்த சம்பவத்தை நடக்க வச்சு தான் அன்னைக்கு காசியில் வந்து உணர்த்திருக்காரு. எதை நினச்சி நீ பெருமை அடைஞ்சிடாத, எதை நினச்சி வந்து சிறுமை அடைஞ்சிடாத, இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுன்றதை வந்து முருகர் அங்கே உணர்த்தினார். அப்போ எல்லா முருக பக்தர்களையும் என்னால் கூடுமான வரைக்கும் கோவில் நிர்வாகத்திலேருந்து தயவு செய்து நீங்கள் வெளியில் போயிடுங்க, கோவிலை சாத்தணும்னு சொல்கிற அளவுக்கு எல்லாரையும் குறைஞ்சபட்சம் பார்த்தேன். அதில் அந்த அல்சூர் முருகர் கோயிலில் பெரிய அதிசயம் என்னென்னா, நான் வந்து என் மனசு துடிச்சிட்டே இருக்க அந்த முருகரை போய் பார்க்கணும், ஆனால் பக்தர்களையும் பார்க்கணும். அப்போது நான் சொல்கிறேன், ஒரு பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் போய் முருகரை போய் பார்த்துட்டு ஒரு இங்கே ஒரு தியானம் முடிச்சு நான் வந்துடுவேன் அப்படின்னு அந்த முருக பக்தர்கள் நான் அந்த காணொலி உங்களுக்கு கூட அமைச்சிருக்கேன். அந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி தாண்டி வந்து முருகரை பார்த்துட்டு நான் அங்கேயே ஒரு இடம் கொடுங்க, நான் தியானம் பண்ண சொல்லி உட்காராங்கம்மா. சத்தியமாக அந்த கோவிலில் முருகர் சக்தி வந்து ஒரு பல லட்சம் மடங்கு இருக்குங்கம்மா. முருகர் பாதத்தை நான் தியானத்தில் உணர்றேன். அந்த அந்த கோவிலில் முருகர் அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. இது எனக்கு தெரியும். அவங்க பேரை என்ன சொல்கிறேன்னா ulsoor subramanya swamy கோயிலுன்னு தான் சொல்கிறாரு. நானும் அதுதான் பேர் நினச்சிருக்கும் போது இந்த இவ்வளோ சந்தோஷமா இருக்கு முருகர், அங்கே மிகப்பெரிய முருகர் சக்தி இருக்குது. நீங்கள் பெங்களூர் மக்கள் வந்து ஒரு தடவை அந்த முருகனை போய் பார்த்துருங்க. ஒரு தடவை நீங்கள் கேட்குறப்பெல்லாம் அந்த முருகர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா அங்கே முருகர் மகிழ்ச்சியாக இருக்கார், சந்தோஷமா இருக்கார். இதை நான் உணர்ந்துட்டு இதை நம்ம காணொலியாக பதிவு பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த ஐயர்கிட்ட கேட்குறேன், ஐயா இந்த பேர் உண்மையிலேயே சுப்பிரமணிய சுவாமி முருகரா இல்லை வேற எதுனா பேருக்கா, வரலாறு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அப்போ அவர் சொல்ற, இந்த முருகருக்கு இன்னொரு பேருக்கு சார் ஆனந்த முருகர் இந்த பேர் அப்படின்னாரு. நான் வந்து இது எனக்கு நான் இப்போதாங்க தியானத்தில் நான் இதை உணர்ந்தேங்க, முருகர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, குழந்தையா இருக்காரு, நட முருகர் நடமாட்டம் இங்கே இருக்குங்கய்யா, முருக சக்தியோட அபரிவிதமான நடமாட்டம் எங்கே இருக்குன்னா, ஆமாங்க சார் இந்த கோயில் உருவாச்சு வர வரலாறு சொல்லுங்கன்ற. ஏன்னா பாருங்க, அங்கே பெங்களூர்ல இருக்கிற மக்களுக்கே தெரியல அந்த அல்சூர் முருகரோட வரலாறு என்னன்ட்டு. எக்ஸ்ட்ரீம் பவரில் இருக்கார் ஒரு பெரிய மன்னர். நான் சொல்லலை, இப்போ பாருங்க இந்த புத்துவும் நாகமும் எப்படி நம்ம தொடர்ந்து முருகர் பயணத்தில் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. ஒரு பெரிய மன்னரோட அம்மாவோ மனைவியோ, அது கரெக்டான த தகவல் தெரில, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உடம்பு சம்மந்தமான பிரச்சனை வந்துடுது. இந்த உடம்பு சம்மந்தமான பிரச்சனை அப்புறம் கண் சம்மந்தமான பிரச்சனையாக மாறுது. அப்போ அந்த அம்மா போகிற வழியில் இங்கே எல்லாம் முருக பக்தர்கள் வந்து வழிபட்டிருக்காங்க. வழிபட அந்த அம்மா வந்து இந்த முருகர்கிட்ட கேட்டிருக்காங்க, எனக்கு இது சரியாயிடுச்சுன்னா வந்து நான் உங்களுக்கு இதை செய்கிறேன்ட்டு. கேட்ட உடனே முருகர் சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அவங்க தான் அந்த க கோயிலை கட்டுறாங்க. அவங்க கட்டி கொடுத்த கோவில் தான் இது, ராஜாக்கள் கட்டின கோவில் தான். அப்போ இந்த புத்து மண்ணை இங்கே பிரசாதமாக ஒரு காலத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படியே நீங்கள் கட் பண்ணி காட்டிகா சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு போனீங்கன்னா, நான் ஒரு படங்கள் ப சொல்கிறேங்க, அதை பதிவு செய்யுங்க. அந்த காட்டிகா ராட்சசனை அழித்த வரலாறு இருக்குது. ஸ்கின் பிரச்சனை இருக்குல்ல, தொழு நோய் இல்லை தோல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்துக்குமே மருந்து வந்து அங்கே கொடுக்குற புற்று மண்ணை வந்து குணப்படுத்துதான். அந்த மருந்து கொடுத்தாங்க. நான் வந்து இங்கே சென்னை வந்தோடனே ஒரு சில முருக பக்தர்கள்ட்ட பேசுகிறவங்க நிறைய பேர் அந்த ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை அவங்களை நான் கொடுத்தேன், அதை கொடுத்து பயன்படுத்துங்கன்ட்டு. அவங்க வந்து இது மிகப்பெரிய அளவுக்கு அதிசயமாக சொல்கிறாங்க. தீர்க்க முடியாத தோல் வியாதியோ இல்லை தொழுநோய் சம்மந்தப்பட்டாவோ எது இருந்தாலும் காட்டிகா சுப்பிரமணிய கோயிலில் இருக்கிற புத்துல இருக்கிற மண்ணை எடுத்து நீங்கள் தேய்ச்சி குளிக்கும் போது உங்களுக்கு மாறுது அப்படின்னு சொல்லிட்டு.
பெரிய விஷயம்.
ஆ பெரிய அற்புதமான ஒரு விஷயம் அது. ஸோ இப்படி தான் அல்சூர் முருகர் சாமி முடிச்சிட்டோம். சரி, இது வந்து நம்ம தேடி வந்த பயணம், முருகர் சொன்ன பயணம். ஆனால் பெங்களூர் அப்படின்னாலே என் மனசில் வந்து ஒரு கோயிலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பயாவது பெங்களூர் போகும்போது இந்த இடத்துக்கு போயிட மாட்டோமா, எப்பயாவது வந்து இந்த முருகரை பாத்திர மாட்டோமான்ட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் எனக்கு தெரிய வருது இது முருகரே கிடையாது, அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா பெங்களூரில் மகா சுயம்பு காளின்னு ஒருத்தங்க இருக்காங்கம்மா, மகா காளின்னு சொல்லிட்டு. அந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா, அவங்க சுயம்பு மகா காளி, வெறும் கழுத்து மட்டும்தான் இருக்கும், தலைக்கு மேலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருப்பாங்க. ஸோ அந்த மகா சுயம்பு காளி வந்து இந்த கோவில் இருக்குது. ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, எங்கேயோ கிராமத்தில் இருக்கும் போல இருக்குது இந்த கோவில், கரெக்டான கான்டாக்ட் நம்பரும் கிடையாது. அப்போ அவங்க இன்ஸ்டாகிராமில் போடுறப்பெல்லாம் முழு விவரத்தோட போடவே மாட்டாங்க, ஆனால் முருகர் மட்டும் இருப்பார். அப்போ ரொம்ப நாள் ஆசை போகணும் போகணுன்றக்கப்போ நான் பெங்களூர் வரேன்னு ஒரு காணொலி போடுறேன். அந்த கோவிலில் தம்பி உதயின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்னை தொடர்பு கொண்டு நிறைய வாட்டி பேசுவார். நான் சொன்னேன், எப்போ பெங்களூர் வந்தாலும் உங்கள் கோயிலை வந்து நான் பார்த்துட்றேன், நீங்கள் லொக்கேஷன் அனுப்புங்க, நான் எல்லாம் சேவ் பண்ணி வச்சிட்டேன். ஆனால் இந்த பெங்களூர் பயணத்துலேருந்து இந்த கோயிலை மறந்துட்டேன். இந்த இது போகணுன்னு நினச்ச மாதிரி தான். அப்புறம் அவராக ஃபோன் பண்ணி, நீங்கள் பெங்களூர் வரீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துருங்கன்னா, ஆஹா ஐயா உங்கள் கோயிலுக்கு வரது என்னோட கனவே, என்னோட ஆசையே உங்கள் கோயிலுக்கு வரணும் தான், நான் எப்படியாவது இந்த உங்கள் கோயிலுக்கு வந்து சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்போ, இதில் ரெண்டு ப்ரோக்ராம் வந்து எனக்கு முருகரா இன்னொரு பக்கம் அம்மனா அப்படின்றப்போ ஒரு பெரிய குழப்பம் வருது. ஏன்னா ulsoor subramanya கா கோவிலில் வந்து என்னை ஒரு முருக பக்தர் வந்து சந்திக்கிறாரு. நிறைய முருக பக்தர் சந்தித்தாலும் அதில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து மறக்கவே முடியாது. ஒன்று வந்து திருப்புகழை ஆங்கில வடிவில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது பாடலும் ஆங்கில வடிவில் ஒரு அம்மா ரெடி பண்ணி வந்திருக்காங்க. நான் அந்த அம்மா காலை தொட்டு வணங்கன்னு பார்த்தேன், கூட்டத்தில் முடியல. அந்த அவங்க அதுக்கப்புறம் இந்த வைரவேல் முருகர்னு ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு படம் கொடுக்குறாரு. சார் இந்த வைரவேல் முருகர் வந்து நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு வாங்கினப்பயே தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் என்னோட பிள திட்டமே பிளானில் திட்டமே இல்லாது. அதுக்கப்புறம் இந்த இலங்கை வேல், இது அடுத்தது அதான் சொல்ல போகிறேன். இந்த இந்த அம்மா, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க ஒருத்தங்க, இந்த நாலஞ்சு பேர் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா இவங்க எல்லாமே முருக சக்தியில் மிகப்பெரிய அளவுக்கு தொடர்பில் இருக்காங்க. அப்போது இந்த சுயம்பு மகாகாளி கோவிலுக்கு வந்து வரேன்னு சொல்லி திட்டமிடுறேன். இவங்க லொக்கேஷன்லாம் வாங்கி அனுப்பிச்சிட்டு அங்கே என்னென்னா, அம்மனுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் தசரா அப்போது ஒரு நாள் மட்டும் முருகர் வேஷம் போடுவாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுத்தா அம்மாகிட்ட உத்தரவு கேளுங்க, அனுமதி கொடுத்தாங்கன்னா எனக்கு முருகராக மாற்றி காட்டுங்க, நான் ரொம்ப நாள் ஆசைங்க பார்க்கணுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவருக்கு பூஜாரி கிட்ட கேட்குறாரு, உத்தரவு கிடச்சிருச்சே, நாங்கள் ரெடி பண்ணி வச்சிடறோம் சார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. போகிறோம், அங்கேயும் முருக பக்தர் இருக்காங்க. முருக பக்தர் தானே அந்த கோயிலுக்குள்ளே போகிறேன். அந்த முருகரை வந்து கண் எவ்வளோக்கு எவ்வளோ ஆசைப்பட்டனோ அவ்வளோக்கு எவ்வளோ கண் குளிர உட்காந்து பார்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் வந்து தோணுது. அம்மனை வந்து முருகராக மாற்றிருக்கோம், அம்மா இது வந்து தவறு இல்லையா, நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டீங்களா, சந்தோஷமாக தானே இருக்கீங்க, எனக்கு ஏதாவது உத்தரவு கொடுங்கன்னு கேட்குறப்போ அங்கே அம்மன் மேலேருந்து பூ உழுது. நான் பூ உழுத உரல் நான் மட்டும்தான் பார்த்துருப்பேனான்னு சொல்லி பின்னாடி எல்லார்ட்டையும் கேட்குறேன். நீங்கள் இது இப்போ வீடியோ காணொலியாக பதிவு பண்ணிங்கன்னா காணொலியாக பதிவு பண்ணி வச்சுருங்க, எல்லாருமே அங்கே பார்த்துருக்காங்க. ஏன்னா அவர் கரெக்டாக அந்த சாமி நிற்கிறாரு, அதை மீறி அம்மன் மேலேருந்து பூ கீழே உழுது. ஓகே, ரொம்ப சந்தோஷம், இந்த அம்மாவை பார்த்தாச்சு அப்படின்னு அங்கே ஒரு அங்கே நிறைய அற்புதங்கம்மா. இதை முடிக்கிறோம். முடிச்சதுக்கப்புறம் நேராக ரூமுக்கு தான் போகிற மாதிரி இருக்குது. ரூமுக்கு போகும்போது அந்த வைரவேல் முருகர் கொடுத்தாருன்னு சொன்னீங்களே, அவர் காலையில் தான் பார்க்குற மாதிரி பிளானே. ஆனால் அவர் வந்துட்டார். ஐயா இப்பயே முருகர் உங்களை கூப்பிட்றாரு, வர முடியுமான்னாரு. போயிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு போனால் அது ஒரு மிகப்பெரிய பெரிய முருக சக்தியில் இருக்குது அந்த கோவில். அந்த கோவில் என்னென்னா கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக அந்த கோயில் உருவாகி அங்கே முருக பக்தர்களுக்கு ஒருத்தர் கனவுல வந்து முருகர் சொல்லி உருவான கோயில். அந்த முருகருக்கு ஏன் வைரவேல் பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த முருகர் சிலை வந்து மகாபலிபுரத்தில் செய்கிறாங்க. மற்ற சிலைகளில் வர சத்தமும் இந்த சிலையில் வர்றது வித்தியாசமாக இருந்திருக்கு. அப்போது ஒரு ஒரு வைரம் சம்மந்தப்பட்ட பொருளை நம்ம சிலை வடித்தா என்ன ஒரு சத்தம் வரும், அதை வந்தோடனே அவரோட கனவுல போய் அசரீரியாக முருகர் சொல்லி வைரவேல்ன்ற பேர் வச்சிருக்காங்க. அதை கிருஷ்ணானந்தான்னு ஒருத்தர் வந்து அந்த முருகர் கோயிலை கட்டியிருக்காரு. சரி, என்ன வேற என்ன சிறப்பு அப்படின்னு உள்ளே போய் பார்க்குறீங்க, நீங்கள் பெங்களூர் கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவுக்கு சக்தி இருக்குங்கம்மா. அங்கே சந்துக்கு சந்து இறை சக்தி வந்து வேலை செய்யுது. அப்போ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லார் கோவிலையும் நம்ம சிவன் தனியாக பார்த்துருப்போம், அம்மன் தனியாக பார்த்துருப்போம். ஆனால் இங்கே குடும்பமாக இருக்காங்க, சுயம்புவாக இருக்காங்க. அது இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிசயம். முருகர், சிவன், பார்வதி, பிள்ளையார் இந்த நாலு பேருமே குடும்பமாக குடும்ப சகிதமாக இருக்கு. இங்கே சுயம்புவாக இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம். அப் அப்போ பாருங்க இன்னொரு தொடர்ச்சி பாருங்க. இப்போ நம்ம இந்த திருப்புகழ் சம்மந்தமாக பேசுகிறப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயா நான் இந்த மாதிரி திருப்புகழ் நிகழ்ச்சி நடத்தும், நீங்கள் அவசியம் வரணும்னு. இதுக்காக தான் முருகர் அமைச்சிருக்காரு, கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கோயிலேருந்து ஒரு காணொலி எல்லாம் பதிவு பண்ணி வச்சுட்டு பெங்களூர் பயணம் சிறப்பாக இருந்துச்சுன்னு முடியுதுங்கம்மா.
சார், பெங்களூர் உங்களுடைய முருகர் பயணம், எந்தெந்த முருகர் கோவிலுக்கு போனீங்க, முருக பக்தர்களை சந்திச்சது எல்லாமே சொன்னீங்க. இலங்கையிலிருந்து கொண்டு வந்திருந்த அந்த வேல் பெங்களூரை சார்ந்த ஒருத்தருக்கு வந்து போக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. அந்த வேல் கொடுத்த அனுபவம் அதை சொல்லுங்க சார்.
அது அந்த வேல் வந்து உங்கள் பேட்டில் தான் நான் சொல்கிறேன், யாருக்கு போக போகுதுன்னு தெரியாது, யாருக்கானாலும் முருகர் கொடுக்க வைப்பாருன்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, என்கிட்டயே ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சார், நான் நினச்சேன் நீங்கள் வசதி படைச்சவங்க யாருக்கா அந்த வேலை கொடுத்துருவீங்கன்னு சொல்லிட்டு. தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க முருக பக்தர்களே. நான் நடக்க நான் எதுவுமே நான் நடத்துறது கிடையாது, இறை சக்தி நம்மளை வழி நடத்துறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும். நான் வந்து நேற்று திருச்செந்தூரில் அன்றைக்கி ஒருத்தர் பார்க்கும்போது கூட அவர் நிறைய விஷயங்கள் சொன்னதை வந்து சுருக்கி பதிவு பண்ணார். காரணம் என்னென்னா, நம்ம எக் எப்பயுமே தற்பெருமையாக வந்து பேசுகிறோம்னு நினச்சிடக்கூடாது. ஆனால் இவ்வளோக்குள்ள நான் பண்ணலை, முருகர் தான் பண்ணுறாருன்னு சொல்லியும் ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் உங்களை வந்து இவங்க வந்து இவர் என்ன எல்லாமே நான் நானுன்னு சொல்கிறாரே, ரொம்ப தற்பெருமை பேசுகிறேன்னு சொன்னால், அப்போது இப்படியும் மறுபடியும் சொல்ல, சரி இன்னும் நம்ம எளிமையாக எளிமையை கையாளுவோம், இன்னும் பணிவாக போன்ற ஒரு பாடம் முருக முருகர் இவங்க மூலியமாக கூட உணர்த்துவார். அப்படி இருக்கும்போது இந்த வேல் சம்மந்தமாக நிறைய எனக்கு எல்லாம் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கலாம் கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா முருகர் யாருக்கு உத்தரவு வருதோ அவங்களுக்கு தானேங்கம்மா கொடுக்க முடியும், அப்படி தானே எனக்கு அங்கே தியானத்துலேயும் வந்துச்சு, கண்டிப்பாக யாருக்கு கொடுக்குறேன்னு அதை நான் பதிவு பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்கம்மா. திருவண்ணாமலையில் தான் பெங்களூர் பயணம் வந்துச்சுங்களா. ராகேஷ் பார்க்குறேன். ராகேஷ் பார்த்ததுக்கப்புறம் சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளில வரப்போ ஒரு அம்மா வந்து என்னை ஐடென்டிஃபை பண்ணி பேசுகிறாங்க. jsk gopi சார் நீங்கள் தானே, நாங்கள் வந்து பெங்களூர்லேருந்து வரோம், நல்லா இருக்கீங்களா, நாங்கள் பாருங்கள் எல்லாமே ஓம் சக்தி குழுலேருந்து வந்திருக்கோம்னா எனக்கு பெரிய சந்தோஷம், இவ்வளோ பேர் வராங்களா அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது எனக்கு இப்போ அண்ணாமலை அண்ணாமலையார் சன்னிதானத்தில் ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க. நிறைய புளி சாதத்தை வந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போது இதை கொடுக்கணும், யாருக்காவது முதல்ல ஒரு ஆளை கொடுக்கன்றப்போ இந்த அம்மாவுக்கு தான் கொடுக்கணும்னு உத்தரவு வருது. அம்மா நான் சொல்கிறேன், கையை காட்டுங்க, அண்ணாமலையார் கோயிலில் கொடுத்த பிரசாதம் உங்களுக்கு தான் முதல்ல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு அப்போ வரைக்கும் கூட வேலை உங்களுக்கு தான் போகணும்னு எனக்கு தெரியாது.
அவள் பேசிட்டே இருக்கும்போது அம்மா நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்க ஒருத்தங்க பேசிட்டே இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்தது இந்த கோயிலுக்கு எப்படின்னு சொல்லும் போது எனக்கு இந்த அம்மாவுக்கு தான் வேல் கொடுக்குன்னு ஒரு உத்தரவு வருது. அப்போ கூட அந்த அம்மாகிட்ட நான் சொல்லவே இல்லை. அம்மா நீங்கள் ஒரு விஷயம் முக்கியமான விஷயம் உங்களுக்கு கொடுக்கணும்னு வருது, நான் அதை திரும்ப ஒரு வாட்டி முருகர்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன், உங்கள் நம்பர் கொடுங்கன்னு உடனே என்னோட உதவியாளர்கிட்ட சொல்லி அந்த அம்மா பேரே ஓம் சக்தி கர்நாடகான்னு தான் சேவ் பண்ணுறேனே, சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பொருள் முருகர் கொடுக்க சொல்லியிருக்காருங்கம்மா, நான் வந்து அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி முருகர்கிட்ட திரும்ப ஒரு வாட்டி உத்தரவு கேட்டு சொல்கிறேங்கன்னு கிளம்பிட்டேன். கிளம்பி வந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் தியானத்துலேயும் நான் திரும்ப கேட்கும்போது அந்த அம்மா தான் கொடுக்குன்னு வருது. சரி அந்த அம்மா தொடர்பு கொண்டு நான் பேசுகிறேன், அம்மா எனக்கு வந்து இலங்கையில் ஒரு வேல் கொடுத்தாங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு தான் முருகர் கொடுக்கணும்னு உத்தரவு கொடுத்துருக்காரு, நீங்கள் யார் என்னெல்லாம் தெரியாதுங்கம்மா, உங்கள் அப்பா பேர் என்னன்னா, அவங்க அப்பா பேர் சுப்பிரமணியன் தான், உங்கள் அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. அவங்க சொன்னதுக்கப்புறம் அவங்க அம்மா பேர் தனரேகா, மிகப்பெரிய அளவுக்கு முருக பக்தியில் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி குரல் தழு தழுத்து போயிட்டாங்க. சார் முருகர் இருக்கான் சார். நான் என்னம்மா அப்படின்னேன். இல்லைங்க சார், நான் வந்து முருகர்கிட்ட சொன்னேன் பல மாதங்களுக்கு முன்னாடி, நான் உன்னை வேல்லாம் வாங்கி வச்சு வழிபட மாட்டேன் முருகா, நீ விருப்பப்பட்டா யார் மூலயமா எனக்கு ஒரு வேல் கொடு, நான் அப்போ உன்னை வழிபடுறேன் அப்படின்னு முருகர்கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. இது எனக்கு தெரியவும் தெரியாது, இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் கூட வந்து இப்படி கேட்டிருக்கான்னு கூட நான் அவனை உணரலை. அப்போ இந்த இந்த விஷயம் சொன்னோன்னே எனக்கு வந்து முருகர் எங்கெங்கேயோ கனெக்ட் பண்ணுறாரு. ஏன் இலங்கையில் இருக்கிற வேலு கதிர்காமத்தில் கொடுத்த வேலு இந்த அம்மாவுக்கு போனோன்னா என்ன தொடர்பு? அம்மா உண்மையிலேயே வந்து இந்த வேலை நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஆனால் எனக்கு வந்த உத்தரவு யாருக்கு முருகர் உத்தரவு கொடுக்குற அவங்களுக்கு தான் போகணுன்றப்போ அது உங்களுக்கு தான் வந்துச்சு. அதுவும் திருவண்ணாமலை சன்னிதானத்தில் நான் வெளியில் போகிறப்போ நீங்கள் என்னை பா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து என்னை பார்க்காம இருந்தாலும் நானும் உங்களை பார்க்காம இருந்திருப்பேன். அப்போ முருகர் உங்களுக்கு கூட இருக்காருங்கம்மா, நான் உண்மையிலே வந்து உங்களை நினச்சி நான் பெருமை அடைகிறேன். கதிர்காம முருகர் வேல் வந்து கர்நாடகாவில் இருக்கிற ஒருத்தனுக்கு கிடைக்குதுன்னா எப்படிங்க அது அப்படின்றப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ நான் சொல்கிறேன், எப்போ எனக்கு பெங்களூருக்கு முருகர் உத்தரவு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ உங்கள்கிட்ட வேல் தரேன், அப்படி இல்லைன்னா நீங்கள் வடபழனி முருகர் கோயிலுக்கு வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் சொல்கிறப்போ கரெக்டாக இவங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லி ஒரு பத்து ஒரு பத்து நாளில் வந்து கர்நாடகா போகணும் உத்தரவு வந்துருச்சு. இந்த அம்மாவுக்கும் வரேன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து பெங்களூர் வரப்போகிறேங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறப்போ, சார் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, கால் உடஞ்சிருச்சு, என்னால் எங்கேயுமே நடக்க முடியாதுன்னாங்க. இதுதான் கர்மவினை. நீங்கள் ஒரு மிகப்பெரிய சக்தி உங்களுக்கு வருதுன்னா முதல்ல உங்கள் உடம்புல இருக்கிற ஒரு சக்தி வந்து வீணாக போகும். அந்த சக்தி போனதுக்கப்புறம் இந்த சக்தி வரும். நீங்கள் ஒரே ஒரு பீரோவில் எவ்வளோ தான் துணி அடிக்கிட்டே இருப்பீங்க, பழசு எடுத்து போட்டு திரும்ப புதுசு வச்சா அந்த மாதிரி தான். அப்போ இவங்களோட வினையை மாற்றுறதுக்கு விபத்து நடந்திருக்கு. இந்த புது வேல் வந்து இன்னும் உங்களுக்கு சக்தி அந்த அபரிவிதமான சக்தி வேலை செய்ய போகிறதுக்காக அதை அனுபவிக்கிறதுக்காக தயாராகிட்டாங்க. அப்போ எனக்கு இந்த அம்மா மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது, இவங்களுக்கு ஃபேமிலி சம்மந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது, பையன் சம்மந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது. இதை நம்ம கே அவங்க சொ நல்லா கேட்டுங்க, நான் வந்து யார் கேட்காம இப்போ வாண்டடாக அட்வைஸே பண்ண மாட்டேன். வாண்டடாக யாரோட கர்மாவையும் நான் மாற்ற முயற்சிக்கவே மாட்டேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நிறைய பேர் ஆர்வமாக கேட்பாங்க, என் கர்மாவை பார்த்து சொல்லுங்கள், இதை சொல்லுங்கள், அதை சொல்லுங்கன்னா கூட, அம்மா கர்மாவை தாண்டி கடவுள் பெருசு, நீங்கள் கடவுள் முருகர் பாதத்தை பிடிங்க. இதை தாண்டி சில பேருக்கு வந்து தீர்க்க முடியாத வேதனைலாம் நான் பார்த்துருக்கேன். நேற்றுலாம் ஒரு அம்மா குழந்தை படிக்கலைன்றது வந்து மிகப்பெரிய வேதனையாக சொல்கிறாங்க. ஆனால் அது மனிதர்களோட துன்பத்தை கேட்டிங்கன்னா நீங்கள், நான், கேமராமேனாக இருக்கட்டும், நம்ம எல்லாரும் நம்மளை இறைவன் எங்கே வச்சிருக்காருன்னு நினச்சி சத்தியமாக வந்து சாஷ்டாங்கமாக வழங்குவீங்க தினம். அந்த அளவுக்கு முருகர் வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட துன்பத்தில் மனிதர்கள் இருக்காங்க. அப்போ யாருக்கும் மாற்றக்கூடாதுன்னு சொல்லி இந்த அம்மா கிட்ட இவங்களா சொல்லாமல் நான் கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வேல் கொடுக்க வரேன்னு ஃபிக்ஸ் பண்ணி ulsoor subramanya swamy கோயிலில் நீங்கள் வர முடியுமா உங்களால் சொல்லுங்கள், கால் உடஞ்சிருக்குன்றீங்களே, நீங்கள் வடபழனி கூட வாங்கிக்க வேணாமா, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அங்கே கொடுத்துட்றேன்றப்போ, அம்மா உங்கள் உங்களோட மன சம்மந்தமான ஒரு பிரச்சனை எனக்கு தெரியுது, ஆனால் இதை நீங்கள் சொல்லாமல் நான் கேட்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் என்ன இந்த வேல் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சந்தோஷமாக வரணும், உங்கள் பையன் எங்கே இருக்காரு என்ன சம்மந்தம்னப்போ அவங்க எப்படி நீங்கள் இதை கரெக்டாக கேட்டீங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பித்து சரிங்கம்மா எதுவாக இருந்தாலும் இந்த வேல் வந்த அப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறும், கவலைப்படாதீங்க, முருகர் இருக்கார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நேரம்லாம் கொடுத்துட்டேன். கரெக்டாக பெங்களூருக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து நான் இந்த கர்மா பார்க்குறத நிப்பாட்டி வச்சுருந்தேங்கம்மா. யாரோட தலையெழுத்து நாம மாற்றக்கூடாது. ஏன்னா நான் திரும்ப திரும்ப இந்த கோயில் சம்மந்தமான விஷயங்களோ இல்லை கர்மா ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச விஷயங்களோ சொல்கிறப்போ என்னோட குருநாதர்கள் பல பேர் இருக்காங்களா, அது ஒரு சில பேர் வந்து இது நான் நீ செய்கிறது வந்து தவறு, இதை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை வான் பண்ணிட்டே இருக்காங்க. இயற்கை இவங்க மூலியமாக கூட சொல்லும். அப்போ எந்த விஷயத்தை பொது வெளியில் டெலிவரி பண்ணுமோ அதை மட்டும் சொல்லுவோம், எதை ரகசியமாக சொல்லுமோ அதை ரகசியமாக சொல்லணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டப்போ கர்மாவே பார்க்கக்கூடாது யாருக்கும் அப்படின்னு நிப்பாட்டி வச்சிருந்தேன். இந்த அம்மா வந்து வேல் வாங்குறதுக்கு வராங்க. வேல் கொடுத்ததுக்கப்புறம் அவங்கள வச்சு நான் ஒரு காணொலி பதிவு பண்ணுறேன். காணொலி பதிவு பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னே இந்த அம்மா கொஞ்ச நேரம் கழித்து நான் ஒரு விஷயத்த சொல்லணும், இவர் எப்படி என்னை சோதிச்சு கொடுத்தாரோ முருகர் என்னை எப்படி சோதிச்சு கொடுத்தாரோ இந்த jsk gopi நான் சோதித்தேன், என் மனசில் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, நான் சொல்லாமல் இதை அவர் சொல்லுவாரான்னு பார்த்தேன், என் பையன் சம்மந்தமான பிரச்சனையை அவர் சொன்னார், சத்தியமாக வந்து முருகர் இருக்காரு, இப்படி தான் முருகர் சக்தி வளர்ச்சி, எல்லாரும் முருகனை பிடிங்கன்னு அவங்க அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்க. அந்த எல்லா முருக பக்தர்களும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்றாங்க. என் கண்ணாடி போட்டிருந்தா என் கண்ணு கலங்குது, எனக்கு வந்து இப்படி ஒரு முருகர் ஒரு அதிசயம் பண்ணிகிட்டு இருக்காருன்ட்டு வேலை கொடுத்துட்டு, அம்மா உங்களுக்கு கால் அடிபட்டுடுச்சு, தயவு செய்து நீங்கள் கிளம்புங்க, இந்த கூட்டத்தில் எங்கேயும் உங்களை தள்ளிட போகிறாங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறேன். இந்த அம்மா போவே இல்லை, போய் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அந்த உட்காந்த இடத்துல அருள் வந்துருச்சு அவங்களுக்கு. அருள் வந்து நான் வந்து இங்கே ஜென்ரலாக முருக பக்தர்கள்ட்ட பேசிட்டே இருக்கும்போது அந்த அருள் வந்து என்னை கூப்பிடுன்னு சொல்கிறாங்க போல இருக்கு. போன உடனே இந்த அம்மா வந்து நீ வந்து மற்றவங்க கர்மா பார்த்தா பிரச்சனை வரும்னு சொல்றீங்க, உனக்கு அப்புறம் உனக்கு பிரச்சனை வராது, நீ எல்லாரோட கர்மாவும் பார்த்து சொல்லுன்னு இவங்களா சொல்கிறாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். நீ அவங்க கர்மா பார்த்து சொல்லு, இதுக்கப்புறம் எல்லா கர்மா முருகர் வாங்குவார், எதுவுமே நீ சொல்லலை முருகர் தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி உத்தரவு அருள் வந்து அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. இது வந்து எப் உண்மையிலே வந்து பெரிய அதிசயம். அது நம்மளை நம்மளை ஒரு சக்தி வழி நடத்துறது உதாரணம். நம்பாதவங்க கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாதுங்கம்மா, நம்புறவங்களுக்கு மட்டும்தான் இது உணரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த பேட்டியை வந்து நீங்கள் ஷார்ட்ஸாவோ இல்லை ரீல்ஸாவோ போடும்போது ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா இதில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆறாயிரம் பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் பார்ப்பாங்க. ஒரு பத்து பேர் மட்டும் நம்பிக்கையோட பார்ப்பாங்களா, அந்த அந்த நம்பிக்கைக்குள்ள மட்டும் தான் அதை உணர முடியும். ஸோ அப்படி தான் இந்த பெங்களூர் கர்நாடகா பயணம் இருந்துச்சுங்கம்மா. சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகள், அற்புதமாக இருந்துச்சு.
சார், உங்களுடைய பெங்களூர் அனுபவங்கள்ல நம்ம ஆரம்பிச்சோம். பெங்களூருக்கு இடையில திருவண்ணாமலை, kashi, திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி எல்லா கோவிலுடைய அனுபவங்களையும் கலந்து இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கும் பெங்களூர் போனதுக்கும் என்ன சம்பந்தம், அங்கு சந்தித்த முருக பக்தர்கள், இலங்கையிலிருந்து கொண்டு வந்த வேல் அந்த பெங்களூர்ல இருக்க ஒரு அம்மாக்கு எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரியான இந்த மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கீங்க சார். இதை பார்க்குற முருக பக்தர்களுக்கு நிச்சயமா முருகர் இருக்காரு. அவர் நம்ம எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை காத்து நம்மளை நல்ல வழிக்கு கூட்டிட்டு போற கை கொடுக்குற ஒரு தகப்பனா இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கும். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்க எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி சார்.
நன்றிங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.